Varun, சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு, உச்ச நீதிமன்றத்துல ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதெல்லாம் தாண்டி சமூக வலைத்தளத்துல பொதுத்தளத்துல எதிரி அதிகமா பேசுறாங்க, வாரிசா அல்ல துணிவா அப்படின்னு.
ம். ஆமா. அந்த சண்டை ஓயாம போயிட்டு இருக்கு.
ஆமா, அதான் அஜித் ரசிகர் ஃபுல்லா ரக்கடு பாய்ஸா இருக்காங்களாம், விஜய் ரசிகர்கள் ஃபுல்லா சாக்லேட் பாய்ஸா இருக்காங்களாம்.
அ. அ. அப்படியா? அப்ப நீங்க ரக்கட் பாயா? நீங்க அஜித் ஃபேனா?
நான் யாரோடைய ஃபேனும் கிடையாது, படம் வந்துச்சுன்னா போய் பார்ப்பேன், அவ்வளவுதான்.
அ. ஆஹ. ஓஹோ!
பட் நான் வந்து துணிவு பார்த்துட்டேன், Varun வந்து வாரிசு வந்து பார்த்துருக்காரு. அதனால நாங்க வந்து அஜித் ரசிகர் விஜய் ரசிகர் நீங்க முத்திர குத்திர வேணாம்.
ம்.
அதான் டிக்கெட் இருந்தது, கிடைச்சது, போய் பார்த்தோம்.
ம். ஆமா பார்த்தோம். நீங்களும் வந்து பாருங்க.
ஆமா
பொங்கல வந்து ஜாலியா கொண்டாடுங்க.
ஆமா, பொங்கல் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது வந்து தெரியுது.
ம்.
ஏன்னா பண்டிகைனாலே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படங்கள் தானே ரிலீஸ் ஆச்சுனாலே பண்டிகை மூடு வந்துருமா இல்லையா?
ஆமாமா. காலங்காலமா தீபாவளி, பொங்கலுக்கு படம் பார்க்கறதும் நம்ம இதோட அப்படியே சேர்ந்துருச்சுல்ல.
ஆமா. இன்னொன்னு என்னன்னா நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ கிட்.
ம்.
ம்
ஆமா. இம்பெர்ஃபெக்ட் ஷோ கிட் வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல. அதுல வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தள்ளுபடியோட வந்து நூத்துக்கணக்கான நேயர்கள் வந்து போய் வாங்கியிருந்தாங்க புக் ஃபேர்ல.
ம்
அது கேட்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
ஆமா
அந்த கிட் வந்து நம்ம கைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து ரிசீவ் ஆகுது. அது ரிசீவ் ஆன ஆரம்பிச்சோன்னே பொங்கலை ஒட்டி நாங்க எல்லாருக்கும் அனுப்ப ஆரம்பிச்சிருவோம்.
ம் ஆமா, தாமதத்துக்கு வருந்துகிறோம், மன்னிக்கவும்.
ம்.
ஷோக்குள்ள போயிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Edappadi Palaniswami சட்டமன்றம் முடிகிற வரைக்கும் அவருக்கு பிடிச்ச பாட்டு என்ன தெரியுமா? அவருக்கு பிடிச்ச கலர் என்ன தெரியுமா?
ம். ம்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
ஆமா. இன்னைக்கு அப்படியே வந்துட்டு இருந்தாங்க.
ஆமா
எல்லாருமே கருப்பு சட்டை போட்டு.
ஆமா, சட்டமன்றம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. பதிமூணாம் தேதி வரைக்கும் கருப்பு சட்டை அணிஞ்சுதான் வரப்போறோங்கிற மாதிரி ஏடிஎம்கே தரப்புல இருந்து சொல்றாங்க. ஐ மீன் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா. ஏன்னா ஓபிஎஸ் தரப்புல தான் இன்னைக்கு வெள்ளையும் சொல்லையுமாவே வந்துட்டாங்களே.
ஆமா, அவங்க ஆமா விக்ரம் வேதா மாதிரி ரெண்டு பேரும் வந்து பக்கத்துல கருப்பும் வெள்ளையுமா வந்து உட்கார்ந்து இருந்தாங்க.
பிளாக் அண்ட் ஒயிட்டா உட்கார்ந்திருந்தாங்க இன்னைக்கு. ஆமா.
சரியும் இல்ல தவறும் இல்ல போடா அப்படின்ட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட ரெண்டு பேரும் பக்கத்துல தான் உட்காந்துருக்காங்க.
ம்.
ஆனா திசை மட்டும் வேற, ஒருத்தர் இப்படி ஒருத்தர் அப்படி உட்காந்துருந்தாங்க.
அ. லைட்டா திரும்பி உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஏன் கருப்பு சட்டை அணிஞ்சு வந்தாங்கன்னா சபாநாயகர் அப்பாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் கருப்பு சட்டை அணிஞ்சு வந்தாங்க.
ம்.
கடந்த முறை சட்டமன்றம் நடக்கிறப்பவே எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து ஆர் பி உதயகுமார் தான் நாங்க எதிர்கட்சி துணைத் தலைவராக நியமிச்சிருக்கோம், அதனால என் பக்கத்துல அவர் தான் உட்காரணுங்கிற மாதிரி கோரிக்கையெல்லாம் வச்சிருந்தாங்க. கடிதம்லாம் வந்து கொடுத்தாங்க சபாநாயகருக்கு, நேர்லயும் போய் வலியுறுத்தினாங்க. ஆனா சபாநாயகர் வந்து இதெல்லாம் நான் அசர மாட்டேங்கிற மாதிரியே இருக்காருல்ல.
ம்.
போன முறையும் அப்படிதான் இருந்தாங்க, தர்ணா பண்ணாங்க, அப்பயும் கேட்கவே இல்லை. இந்த முறையும் வந்து அப்படிதான் இருக்காரு. அதனால எதிர்ப்பு தெரிவிச்சு அப்படி வந்து பண்ணியிருக்காராம் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆளுநர் விவகாரம் வந்து இன்னுமே சட்டமன்றத்துல பேசப்பட்டு தான் இருக்கு.
ம்.
அப்பாவு சபாநாயகர் வந்து ஆளுநர் உரையை குறித்து வந்து பேசினாரு.
ஆளுநர் வந்து சட்டமன்றத்துல அவர் பேசுறப்ப அசாதாரண சூழல் ஏற்பட்டது. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மதிநுட்பத்தால அவர் மாற்றி படைச்ச அந்த இதெல்லாமே அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதுக்கு தீர்மானம் கொண்டு வந்தாரு. இதனால தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டுமல்ல, இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களுடைய சட்டமன்றமும் காக்கப்பட்டிருக்கு, இந்தியாவுக்கே முன்மாதிரியாக திகழ்கிறார்னு சொல்லிட்டு ஒரே பாராட்டு மலை அப்பா வந்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு.
ம். ம். ஆமா. துணிவுடன் செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ட்ரெண்ட்ல இருக்காராம் அப்பாவு.
அ அப்பாவு ட்ரெண்ட்ல இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்காக முதலமைச்சர் வந்து துணிவுடன் செயல்பட்டிருக்கிறார்.
ஆமா
இந்தியால உள்ள எல்லா சட்டமன்றமுமே ஒரு முதா முன்னுதாரணமா வந்து நம்ம இருந்திருக்கிறோங்கிற மாரி பேசியிருக்காரு.
ஆமா, ஆளுநர் உரை இருக்குல்ல, அதுல நாங்க திருத்தங்கள்லாம் கொடுத்தோம், ஆனா இவங்க வந்து பிரிண்ட்டுக்கு போயிடுச்சுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் எல்லாம் உலாவுது இல்ல,
ம். ஆமா. ஆளுநர் தரப்புலன்னு சொல்றதா சொல்றாங்க.
அது வந்து வதந்தின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆறாம் தேதி காலையில பதினொன்றரை மணிக்கு ஆளுநர் என்ன பேசணுங்கிற அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம்.
அதுல எழுத்து பிழைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுல சில திருத்தங்கள்லாம் கொடுத்து அன்னைக்கு நாலரை மணிக்கே திருப்பி அனுப்பியிருக்காங்களாம். அடுத்த நாள் காலையில ஏழாம் தேதி காலையில எட்டு மணிக்கு திரும்பவும் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் எட்டாம் தேதி வந்து ஆளுநர் பதினொன்றரை மணிக்கு ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்களாம்.
ம்ஹ்ம்.
எப்பயுமே ஆளுநர் அந்த படிக்க போற உரை வந்து எப்ப வந்து பிரிண்ட் அவுட் எடுப்பாங்கன்னா, அச்சுக்கு வந்து போகும்னா என்னைக்கு பேசுறோம் அன்னைக்கு காலையில பன்னெண்டரைக்கு தான், அதிகாலை பன்னெண்டு மணி தான் பிரிண்ட்டுக்கே வந்து போகுமா.
ம்ஹ்ம்.
அதனால முன்கூட்டியெல்லாம் நாங்க வந்து அச்சடிச்சு வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். அன்னைக்கு ஆனா தங்கம் தென்னரசு சொல்லும்போது ஏழாம் தேதியே வந்து ஒப்புதல் குடுத்துட்டாங்கங்கிற மாரி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு எட்டாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆனா ஒப்புதல் கொடுத்திருக்காரு அவரு.
ம், ம்.
ஒப்புதல் கொடுத்துரு, கையொப்பம் இருக்கா இல்லையா, அதுல ஒப்புதல் கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு.
ஆமா.
ஆனா சில இதை சேர்த்தும் நீக்கணும் தான் வந்து பெரிய பிரச்சனை.
ம்.
இப்ப கே பி முனுசாமி எல்லாம் வந்து சொல்லியிருக்காரு, ஆளுநர் பேசி முடிச்சதுக்கு பிறகு யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அப்பாவு என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல முதல்வர் மு க ஸ்டாலின் அனுமதி பெற்றுதான் அதை வந்து பேசினாரு அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் கவுண்டர் வந்து கொடுத்திருக்காரு.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு காரசாரமான விவாதங்கள் வந்து போயிருக்கு ரெண்டு தரப்புல இருந்தும்.
ம். ஆமா. அதுக்கப்புறம் வந்து திமுக எம்.எல்.ஏ ராமகிருஷ்ணன் வந்து இந்த ஆளுநர் உரை மீ மீதான நன்றி தீர்மானத்த வந்து இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அதுல வந்து வருத்தமும் பதிவு பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, பேரவையில வந்து அவர் சில விஷயங்கள நீக்கியும், சில விஷயங்களையும் சேர்த்து பேசியிருந்தார் ஆளுநர்.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு வருத்தமும் நாங்க பதிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு அந்த நன்றி தீர்மானத்திலே தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு அரசை குற்றம் சாட்டி பல்வேறு விஷயங்களை வந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசினாரு.
ம்.
ஏன்னா இங்க வந்து தொடர்ந்து கொள்ளை கொள்ளை வந்து நடந்துகிட்டே இருக்கு, போதைப் பொருட்கள் அதிகமா வித்துக்கிட்டு இருக்காங்க, பெண் காவலர்களுக்கே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாரு.
ம்.
உடனே முதல்வர் மு க ஸ்டாலின் எந்திரிச்சிட்டாரு. நீங்க பொத்தம் பொதுவா எதுவுமே நீங்க வந்து பேசக்கூடாது, ஆதாரத்தோட நீங்க சொல்லணும்னு. இங்க வந்து செய்தித்தாள்கள் எல்லாமே இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து இது பண்ண உடனே இல்ல இல்ல அது வந்து மரபே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து அப்பாவுக்கிட்ட உங்களுக்கே என்னங்கிறது தெரியும், உங்களுக்கே எல்லாமே புரியும், உங்களுக்கே எல்லாம் தெரியும், பாத்துக்கோங்க
ம். ம். உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆ.
சொன்ன உடனே வந்து எங்களை பேச விட மாட்டேங்கிறாங்க, அப்பா வந்து ஏதோ பெரிய பதவிக்கு, சபாநாயகரோட பெரிய பதவிக்கு வந்து ஆசைப்பட்டு எங்களை பேச விடாம தடுக்கிறாருன்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்பு வெளியே கிளம்பிட்டாங்க.
ஆமா, வெளியே வந்து செய்தியாளர்கள்ட்ட வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, அப்பாவு பெரிய பதவிக்கு ஆசைப்படுறாரு போல அப்படின்ட்டு.
ஆமா ஆமா முதல்வர் மு க ஸ்டாலின் அப்பவே எந்திரிச்சு பேசினாரு, நீங்க வந்து பேசலாம், நீங்க தாராளமா எதிர்கட்சி தலைவரை நீங்க பேச விடுங்கன்ட்டு அப்பாவிட்ட எல்லாம் சொல்றாரு.
ம்.
ஆனா என்ன சொல்றாரு, ஆதாரத்தோட பேசணும், செய்தித்தாள்கள் வந்ததெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு அவரு.
ம்.
ஆ?
ஆமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சட்ட ஒழுங்கு உங்க நீங்க ஆட்சியில இருந்தப்பயும் தான் எவ்வளவு சீர்கெட்டு இருந்ததுங்கிறது எங்களுக்கு தெரியும், அந்த ஆதாரம் என் கையிலயும் தான் இருக்குங்கிற மாதிரி முதல்வர் வந்து பேசியிருந்தாரு.
நானும் பேப்பர் கட்டிங்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு போல. அதே மாதிரி வந்து இன்னைக்கு அதிமுக சேர்ந்த சிலர் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்பி உதயகுமார் எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சாரு.
ஆமா. ம்.
அம்மா புகழ் ஆரம்பிச்சு எடப்பாடி வரையும் புகழ் பாடிட்டு இருந்தாரு.
ம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க,
அம்மா புகழா எம்ஜிஆர் தான் வைப்பாங்க.
இல்ல எம்ஜிஆர்லயும் ஆரம்பிச்சாரு, அம்மா நிறைய இருந்துச்சு, எடப்பாடியும் அதுல நிறைய இருந்துச்சு. எம்ஜிஆர் கொஞ்சம் கம்மியாயிட்டு வர்றாரு போல.
ஏ.
அப்புறம் ஆரம்பிச்சு இந்த மாதிரி பேசிட்டு இருந்தோம்னா நீங்க புகழ் பாடுறதை நிறுத்திட்டு கேள்வியை கேளுங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
இதுக்கு அடுத்து பேசினாரு இசக்கி சுப்பையா.
ம்.
அவரும் வந்து எடப்பாடி ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இதை ஆரம்பிச்சாரு.
இல்லாட்டாலும் சரி லென்த்தான உரை. என்னப்பா கேள்வி அவர்கள் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுன்னு நமக்கே சோதனையா இருக்கு. அங்க சட்டமன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடுறதே ஒரு நாலு நாள் அஞ்சு நாள், அதையும் மூணு நாள் ஒத்தி வச்சிடுறாங்க.
ஆமா. ம். ஆமா, ஒட்டி வச்சிருவாங்க. ஆனா அப்பாவும் வந்து என்ன பண்ணாரு, பாராட்டினாரு முதல்வரை.
ம்.
ஆனா நீங்க யாரையும் பாராட்டாம பேசுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி பேசாம கேள்விக்கு வாங்கன்னு சொன்னோன்னா இசக்கி சுப்பையா வந்து அந்த காருக்குறிச்சி அருணாச்சலம் நாதஸ்வர கலைஞர் அவருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொன்னோன்னா, அவரு அப்பாவும் அவர் நம்ம ஊருக்காரர் தான், அதை கேளுங்க முதல்ல, எதுக்கு புகழ் பாடிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ம்.
இதை தாண்டி வந்து தங்கம் தென்னரசு வந்து ஒரு பதில் சொன்னாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து எம்.எல்.ஏ உதயசூரியன், திமுக எம்.எல்.ஏ உதயசூரியன் வந்து என்ன கேள்வி கேட்டார்னா, எங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து இந்த கடுக்காய் வந்து நிறைய இருக்கு, கடுக்காய் தொழிற்சாலை வந்து நீங்க அமைக்கணுங்கிற மாதிரி கேட்டோம்னா, அரசு வந்து உறுப்பினரோட இதுக்கு வந்து கடுக்காய் கொடுக்காது, அதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து ஒரு எல்லாரும் அப்படியே பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்தாங்க.
ம். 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 ஆ. ஒரே சிறு பலைகள் வந்து எழுந்தது.
ம்.
ஆனா என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கிற எம்எல்ஏக்களை எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சாலே எடப்பாடி புகழ இப்போ ரெண்டு லைனாவது வாசிக்காம கேள்விக்குள்ள வரதே கிடையாது.
ஆமா. ம். ஆமா, கழக பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னு சொல்றாங்க எல்லாரும். இவர் வேற அங்க ஓபிஎஸ் வேற உட்கார்ந்துருப்பாரு.
உட்கார்ந்துருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, இன்னும் நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நீதிமன்றம் வந்து மு-, முடிவு ஒண்ணும் சொல்லவே இல்லை, இறுதி விசாரணை தான் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதுக்குள்ள இங்க இடைக்கால பொதுச் செயலாளர் தானே இது அதுல இருந்தது.
அது கூட சொல்றது இல்ல, கழக பொதுச் செயலாளர்னே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
அது சட்டமன்றத்திலேயே வந்து ஏடிஎம்கே உறுப்பினர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னொன்னு டிஆர்பி ராஜா பாத்தீங்களா, ஆளுநர் கூட ஒரு நபர் வந்திருக்காரு, அவர் வந்து அந்த அன்றைய தினத்துல இங்க இருக்கிற நிகழ்வு எல்லாத்தையுமே செல்போன்ல படம் பிடிச்சுக்கிட்டு இருந்தாரு, இது வந்து மரபுக்கு எதிரானதுன்னு சொன்னனால அதையும் விசாரிக்கப்படும் சொல்லிட்டு அப்பா வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. சொன் ஆமா, நான் அப்பவே வந்து காவலர்கள்ட்ட சொன்னேன் இதை பத்தி, அவை காவலர்கள்ட்டன்னு சொன்னாரு. இப்ப அப்பாவு வந்து அதுல விசாரணை நடக்கணும், விதிமீறல் இருக்க மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுக எம்எல்ஏவும் முன்னாள் அதிமுக நிர்வாகி மார்க்கண்டேயன் விளாத்திக்குளம் எம்எல்ஏ இவரு இவர் சர்ச்சையான சில விஷயம் வந்து பேசியிருக்காரு சமீபத்துல.
ம். ம்.
ஜெயலலிதாவை கொன்னது மோடி தான் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ம்.
ஏன்னா ஜெயலலிதாவுமே பிஎம் கேண்டிடேட்டா ஆகக்கூடிய சூழலா இருந்துச்சு. ஆனா இப்ப மோடிக்கு பிடிக்காம மோடி தான் ஜெயலலிதாவை கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம்.
இப்ப இது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு.
ஆமா. இந்த வீடியோ வந்து பயங்கரமா பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆமா,
ஆனா அது எங்க பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்களா?
விளாத்திக்குளம் அங்கதான் அந்த தொகுதியில பேசியிருக்காரு.
ஆ. பேசியிருக்காங்க. என்ன விழானா, அன்
அன்பழகன் நூற்றாண்டு விழால பேசியிருக்காரு.
அன்பழகன் நூற்றாண்டு விழால அவரை தவிர எல்லாத்தையும் பேசுறாங்க எல்லா பக்கமும்.
அன்பழகனை பேசுறது கிடையாது.
ஆமா.
இவங்களாவது பரவாயில்லப்பா, ஜெயலலிதா வந்திருக்காருப்பா. இன்னொரு இன்னொருத்தர்லாம் என்ன பண்ணுவாரு தெரியுமா, உதயநிதி ஸ்டாலின்லயே நிப்பாங்க.
இன்பநிதி வரையும் போனாரு ஒருத்தரு. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. அப்ப நான் அதிமுகல தான் இருந்தேங்கிற மாதிரி வேற சொல்லியிருக்காரு.
உம்
இது என்ன எந்த வகையில தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத பார்க்கணும்.
இது என்னன்னா அந்த வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் திமுக தரப்புல இருந்தும் எந்த பதிலும் வரல. முக்கியமா ஏடிஎம்கே பிஜேபி அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் சொல்றது மிகப்பெரிய ஒரு கருத்தை தானே பார்க்கப்படும்.
ஆமா. ம்.
ம்
திருநெல்வேலி மாவட்டத்துல ஸ்ரீ ந- ரகுநாதபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து முப்பத்தி நாலு வயது இளைஞரான சிவன்ராஜ் அப்படிங்கிறவர் வந்து ரம்மி விளையாண்டுட்டு இருந்திருக்காரு ஆன்லைன்ல.
ம்
அதுல வந்து பெரும் தொகையை வந்து முதல்ல இழந்திருக்காரு. அதுக்கப்புறம் கடன் வாங்கி அதை மீட்டர்லாம் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி விளையாண்டப்ப அதுவும் வந்து போயிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இழந்திருக்காரு. அவர் என்ன நேத்து வந்து சூசைட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சு. ஆன்லைன் ரம்மி தொடர்பான மரணத்துல இதுவும் ஒண்ணு. இன்னொரு மேலும் ஒரு மரணம் வந்து தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
ஆமா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்திலே சட்டம் இயற்றி ஆன்லைன் அந்த ரம்மியே எங்களுக்கு வேணாம், தடை விதிச்சிருங்க, இதனால உயிரிழப்பு தான் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு முன்னாள் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் வச்சும் ஆராய்ஞ்சிட்டாங்க, மக்கள்கிட்டையும் கருத்து கேட்டுட்டாங்க, சட்டமன்றத்தையும் சட்டம் இயற்றிட்டாங்க. அதை ஆளுநர் அனுப்பி வச்சா அவர் பாட்டுக்கு வச்சுட்டு உட்காந்துட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு அவரு.
ம்.
ஜனாதிபதிக்காவது அனுப்பிடலாம், எதுவுமே இல்லாம அமைதி காக்குறது என்ன? அதனாலதான் நிறைய திமுக கூட்டணி எம்எல்ஏக்கெல்லாம் ஒரு முன்னாடி பின்னா அன்னைக்கு கோஷம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
ம் ம்
கோ கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. இவர் வந்து அனுப்பு அனுப்புறது அப்படின்னு இல்லாம விளக்கம் கேட்டிருந்தாரு. அஹ் எப்பவும் திருப்பி அனுப்புவார்ல, அனுப்பாம வந்து விளக்கம் கேட்டிருந்தாரு.
ம்
அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் போய் விளக்கமும் கொடுத்தாரு.
விளக்கமும் வந்து கொடுத்தாச்சு.
ஆஹ் கொடுத்ததுக்கு அப்புறமும்
அப்புறமும் அந்த விளக்கம் ஏத்துக்கலைன்னா ஏத்துக்கலன்னு நீங்க சொல்லுங்க, எப்படியா சொல்லுங்க. எவ்வளவு மரணங்கள் தான் இன்னும் வந்து நிகழும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு ஆளுநர் அப்படிங்கிறது தெரியல.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அதுல எண்பது ஸ்டூடெண்ட்ஸ் நேற்று வந்து பேசியிருக்காரு.
ம்.
நீங்க மத்திய அரசு சொல்றதா, இப்ப மாநில அரசா மத்திய அரசா நீங்க வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மத்திய அரசு சொல்றதா கேட்கணும்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, ஐஏஎஸ் அதிகாரிகள் கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்றாரு. ஐஏஎஸ் அதிகாரிகளா இருக்கவங்க மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு பிணக்கு இருந்ததுன்னா மத்திய அரசு சொல்றதான் கேட்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம் சொல்லியிருக்காரு. இதுல ஒரு லாஜிக்கான கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப பிஜேபி இருக்கு இப்படி சொல்றாரு, இப்ப ஆட்சி மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அப்ப மத்தியில யார் இருப்பா?
ம். ம்.
காங்கிரஸ் இருப்பாங்க.
ம்.
அவங்க சொல்ற கே கே-, கேளுங்கன்னா அவர் கேட்பாரா அப்ப?
ஆ அப்ப இவர் ஆளுநராவும் இருக்க மாட்டாரு. அவரு அப்ப ஒத்துக்கவும் மாட்டாங்க பிஜேபில இருக்கவங்க இத யாருமே. இவருமே ஒத்துக்க மாட்டாரு.
ஆமா.
இன்னொன்னு இங்கே ஒரு புதுக்கோட்டையில ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, அவங்க தமிழ்நாடு அரசோட அந்த இவங்க கனெக்ட் பண்ணுவாங்களா? ஐஏஎஸ் அதிகாரிகள்.
ம்.
அங்க இருக்க மத்திய அரசோட கனெக்ட் பண்ணுவாங்களா?
ம்.
லாஜிக்கே இல்லாம வந்து சொல்லியிருக்காரு.
ம். லாஜிக்கே இல்லாம தானே பேசுறாரு.
ம்.
முன்னுக்கு பின் முரணா இருக்குல்ல, லாஜிக்கே இல்ல. பெரிய பெரிய ஓட்டெல்லாம் இருக்கு அவருடைய ஸ்பீச்ல.
ம். ஆமா.
உச்ச நீதிமன்றத்துல ஓபிஎஸ் முறையிட்டு இருந்தாரு.
ம்.
உயர் நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து செல்லாது நீ அறிவிக்கணும், அதிமுக என் கண்ட்ரோல்ல தான் வரணும், இடைக்கால பொதுச் செயலாளர் அந்த பதவியும் செல்லாது நீ அறிவிக்கணும், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த பதவி தான் செல்லுன்னு அறிவிக்கணும்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் தொடுத்திருந்தாங்க.
ம்.
விசாரிச்சுட்டே இருந்தாங்க. நேத்து நாலாவது நாள் விசாரணை, இன்னைக்கு வந்து இறுதி விசாரணை வந்து முடிஞ்சிருக்கு. நேத்து என்ன நடந்திருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அடிப்படை உறுப்பினர்களால பொதுச் செயலாளர் பதவி வந்து தேர்ந்தெடுக்கப்படும்.
ம்.
அப்படிதான் எம்ஜிஆர் தேர்ந்தெடுத்தாங்க. ஜெயலலிதா அம்மாவும் அதுக்கு பிறகு வந்து வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு கட்சி விதிகளை சில மாற்றங்கள் நாங்கள் கொண்டு வந்தோம்.
ம்.
ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து உண்டாக்கணும். அதை யார் தேர்ந்தெடுக்கணும்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கணுங்கிற விதியை நாங்க வந்து கொண்டு வந்தோம். அப்படிதான் ஒவ்வொரு வருஷமும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் தான் எங்களுக்கு புரிஞ்சுது, ஆஹா நம்ம எம்ஜிஆர் உருவாக்குன விதியை நம்ம மாத்திட்டோம், அதனால பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறது செல்லாது, அடிப்படை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிற இது வந்து கொண்டு வந்தோம் நாங்க திரும்பவும்.
ம்ஹ்ம். நாலு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு தெரிஞ்சுதா?
ஞானோதயம் வந்திருக்கு, ஆட்சி பறி போனதுக்கு பின்னாடி தான் வந்திருக்கு.
ம். இதெல்லாம் யார் சொல்லியிருக்கா?
அதுக்கு எடப்பாடி தரப்பு வச்சது வாதம் என்னன்னா, ஆல்ரெடி ஓபிஎஸ் தரப்புடைய வாதங்கள் எல்லாமே மூன்று நாட்கள் நிறைவடைஞ்சிருச்சு.
தரப் ஓ! எடப்பாடி தரப்பு. ஆ. ஆமா. ம்.
இது ஃபுல்லா நான் சொல்றது எடப்பாடி பழனிசாமி தரப்புடைய வாதங்கள் தான் நான் வந்து சொல்றேன்.
ம்ஹ்ம்.
ஓபிஎஸ் வழக்கறிஞர் வந்து அப்பப்போ ரெண்டு மூணு பாயிண்ட் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா நேத்து ஒரு மணி நேரம், இன்னைக்கு வந்து மார்னிங்ல, அப்புறம் லஞ்சுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு ஃபுல்லா எடப்பாடி தரப்பு வாதங்கள் மட்டும் தான் வைக்கப்பட்டிருந்தது.
ம்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஓட்டுல ரெண்டு போஸ்டிங் நாங்க தேர்ந்தெடுத்தோம், இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்.
ம்.
அந்த ஒரு ஓட்டுல இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால அப்படியே ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுத்துட்டாங்க ஓபிஎஸ்.
ஓ! எடப்பாடிய தேர்வு பண்ணா அவர் ஒருங்கிணைப்பாளரா?
அதே நீதிபதி கேட்டு குழம்பிட்டு திருப்பி செக் பண்ணிட்டு இன்ட்ரெஸ்டிங்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓ!
இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு நகைச்சுவையா கேலிலாம் வந்து பண்ணியிருக்காரு.
அவர் வந்து இவங்க என்ன இப்ப கட்சி நடத்துறாங்களா? இல்ல எதுவும் காமெடி சேனல் நடத்துறாங்களான்னு பார்த்திருப்பாரு.
ஆமா, அதனால இருபத்தி மூ-, ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த பொதுக்குழுவுல இவங்க ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தேர்வு செய்யப்படாததுனால அந்த பதவியே காலாவதி ஆயிடுச்சு.
ம். ம்.
அதனால அந்த போஸ்டிங்கே செல்ல, அதிமுக செல்லவே செல்லாது. இப்ப இடைக்கால பொதுச் செயலாளரா எங்க நபர் தான் இருக்காரு. அதே மாதிரி பொதுக்குழு கூட்டணும்னா இருபது சதவீத மெம்பர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாலே போதும். எங்களுக்கு எண்பத்தி மூணுக்கும் மேல சதவீதம் பொதுக்குழு மெம்பர்ஸ் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க எடப்பாடி தரப்புக்கு, ஐ மீன்.
ம், ம், ம்.
அதனால எங்களுக்கு தான் கட்சி எல்லாமே இருக்கு, அவங்க வந்து நாலு பேர் வச்சு பூங்காட்டம் ஆடுறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் தீர்ப்பை கொடுத்து முடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து நிறைய மேற்கொண்டு பல தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா. அவரு வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்து நீதிமன்றத்திலயும், தேர்தல் ஆணையம் எல்லாத்துல சொல்றதும் பொய் தான் அப்படின்னு வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
அ உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன கேட்டிருக்காருன்னா, அ நீங்க அந்த நிகழ்ச்சி நிரல் இருக்குல்ல, பொதுக்குழு நிகழ்ச்சி நிரல், அதுல வந்து ஓபிஎஸ் வந்து நீக்க போறோம் அப்படிங்கிறதே இல்ல.
ம். ம்.
அப்புறம் எப்படி நிகழ்ச்சி நிரல்ல இல்லாத ஒரு விஷயத்த எப்படி செஞ்சீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ம். ஆமா, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா இவங்க, நாங்க வந்து ஜூலை மாசம் பொதுக்குழு நாங்க கூட்டணும், அப்ப வந்து இவர் நிரூபிச்சிருக்கலாம், இவர் நிரூபிக்காம கட்சி அலுவலகத்துக்குள்ள போய் சூறையாடி இருக்காரு, அதெல்லாம் வழக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுலன்னு சொல்லியிருக்காங்க அவங்க தரப்புல இருந்து.
ம். ம். ம்.
அதனால வந்து கட்சிக்கு எதிராக செயல்படான்னு சொல்லிட்டு அப்ப நாங்க உடனே தீர்மானம் கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்பு வந்து நீதிபதிகிட்ட சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ம். நிகழ்ச்சி நிரல்ல இல்லாம கொண்டு வந்துட்டோம்னா அவங்க நீ அது மட்டுமா இல்ல, ஓபிஎஸ் மேல பாட்டில விட்டு வீசினாங்க, அது கூட தான் ஐயா இல்ல அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க.
ம். ஆமா, மொத்தத்துல என்னன்னா இப்ப இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்து கொடுக்கப்படல, தேதி குறிப்பிடாமல் நீதிபதி வந்து ஒத்தி வச்சிருக்காரு.
ஆ. ம்.
ஆனா பதினாறாம் தேதிக்குள்ளார எழுத்துப்பூர்வமாக இரு தரப்புல இருந்து எழுத்துப்பூர்வமா உங்களோட இதை வாதம்லாம் சமர்ப்பிங்கன்னு வந்து உத்தரவு வந்து போட்டிருக்காரு.
ம்.
ஆனா அவர் நடக்கிறத பார்த்தா ரெண்டு பக்கமுமே வந்து தீவிரமா தான் விசாரிச்சிருக்காங்க, காது கொடுத்து கேட்டிருக்காங்க.
ம்.
அதனால யாருக்கு சாதகம் வரப்போகுதுங்கிறது அவங்களுக்கே சற்று குழப்பமா தான் இருக்கும்.
ஆமா, ஆமா. யாருக்குன்னே கெஸ் பண்ண முடியாம தான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் இந்த சைடும் ஒரு பயங்கரமான வாதங்களை வச்சிருக்காங்க, இந்த சைடும் வச்சிருக்காங்க.
ம். ம்.
நீதிபதியுமே ரெண்டு தரப்புக்குமே பல கேள்விகளை வந்து கேட்டிருக்காரு.
ஆமா
பாப்போம் என்னைக்கு வழக்கு இறுதி தீர்ப்பு வருதுன்ட்டு.
ஆமா, வாரிசா துணிவோன்னு அங்க உச்ச நீதிமன்றத்துல போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஆமா, நிகழ்ச்சி தொடக்கத்துல பேசியிருந்தோம் வாரிசா துணிவான்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்துல ஒரு பெரிய வாரையை போய்கிட்டு இருக்குன்ட்டு.
ஆ.
என்னன்னா இன்னைக்கு காலையில ஒரு மணிக்கு எஃப்டிஎஃப்எஸ் துணி வந்து வெளியிட்டாங்க. அதே மாதிரி நாலு மணிக்கு வாரிசு வந்து ரிலீஸ் ஆச்சு. அடுத்தடுத்த காட்சிகள்னால அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் சண்டை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா திரையரங்கு முன்னாடியும் காவல்துறை குவிக்கப்பட்டிருந்தாங்க. திரையரங்குகளுமே பவுன்சர்லாம் அங்க வச்சிருந்தாங்க.
ம்.
அதையும் தாண்டி ரோகிணி தேட்டர்ல தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அங்க இருக்க கண்ணாடிகள்லாம் சிதறி வந்து உடஞ்சிருக்கு. அதை தாண்டி ரோகிணி தேட்டரு முன்னாடி கொண்டாட்டங்கள்லாம் இருக்கும்ல, அப்ப பரத் அப்படிங்கிற பத்தொன்பது வயது இளைஞர், சிந்தாரிப்பேட்டை சேர்ந்த இளைஞர் வந்து லாரி மேல நின்று டான்ஸ் ஆடி மேல இருந்து தவறுதலா கீழே வந்து குதிச்சு முதுகு தண்டுல வந்து அடிபட்டு இப்ப வந்து இறந்து வந்து போயிருக்காரு. ஒரு பெரிய இழப்புல அவங்க குடும்பத்துக்கு.
ம். ஆமா. இது வந்து இப்ப படம்ங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கு. அது ஒரு எல்லை வரையும் நம்ம கொண்டாடுறதுல எந்த தவறும் இல்ல.
ம்.
இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து கொண்டாடுறதெல்லாம் வந்து நமக்கு தான் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு.
இந்த மாதிரி பல திரையரங்குகள்லையும் பல்வேறு விதமான சம்பவம் நடந்திருக்கு தமிழ்நாடு முழுக்க. அந்த பெரிய நடிகர்கள் ரெண்டு பேரும் அந்த ரசிகர்கள்ட்ட வந்து சொல்லலாம், கொஞ்சம் அமைதியாவது கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா அவங்க யாருமே சொல்றது கிடையாது. டிக்கெட் எல்லாமே உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், தாறுமாறா வித்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம்ட்டு. நானும் வரணுமே எந்த என்ன காசு அதை மட்டும் தான் கொடுத்துட்டு போனேன். எக்ஸ்ட்ரா ஒரு பைசா நாங்க கொடுக்க கிடையாது.
ம்.
ஆனா ரசிகர்கள் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் செய்யப்படுறாங்க தொடர்ந்து. இது வந்து அரசாங்கம் கவனிக்கணும், கவனிச்சுட்டாலும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
ம். ம். ஆமா. டிஸ்ட்ரிபியூஷனே யார் பண்றாங்கிறது தெரியும்.
ம்.
இது வந்து கொஞ்சம் கவனிச்சு எல்லாத்தையுமே கட்டுக்குள்ள கொண்டு வந்தா வந்து ரொம்ப நல்லது.
ம்.
பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் வாங்க ரேஷன் கடைக்கு செல்லும் பொழுது அப்படி டிப்டாப்பா போறாங்களாம்.
வாங்கிட்டு வரும்போது.
அப்படியே சட்டை கிழிஞ்சு வராங்களாம். ஏன்னா பல்வேறு இடங்கள்லயும் கூட்டம் குழுமி நிக்கிறாங்க, கரும்பு கொடுக்குறாங்க.
ம்.
ஒருத்தன் இந்தாடா பொங்கல் சாப்பிடுன்னு ஒரு டப்பாவை கொடுத்தான்.
திறந்து பார்த்தா டப்பா காலியா இருக்கு. என்னடா பொங்கலே காணோம்னு கேட்டேன்.
அதுக்கு அவன் இதான்டா காணும் பொங்கல்னு சொல்லிட்டு போறான். ஆஹா, ஐயோயோ, ஊரே துணிவு வாரிசுன்னு படத்துக்கு போயிட்டு இருக்கு
நான் ஆபீஸுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னு கண் கலங்கி நிக்கிறாங்க பல பேரு. ஆர் என் ரவி பயோபிக் எடுத்தால் அவர் வேடத்தில் நிழல்கள் ரவியே நடிக்கலாம்.
நல்ல சாய்ஸ்.
இதோ வந்துட்டேன்.
Varun, பொங்கல் என்ன ஞாபகம் வருது?
ம். பொங்கல்னா பானை, கரும்பு.
ஆஹ் அதெல்லாம் ஞாபகம் வரும். விளையாட்டு போட்டியெல்லாம் நடக்கும்ல, அதுல மியூசிக்கல் சேர் வைப்பாங்க, பாட்டு போட்டி வைப்பாங்க, ஒரு இடி வைப்பாங்க.
ஆமா, ஊர்லலாம் நடக்கும். உரியடி.
அதுல வந்து கயிறு இழுக்கும் போட்டியெல்லாம் நடத்துவாங்கல்ல, தக் ஆஃப் வார்.
ஆமா. ஆ.
அதனால உச்ச நீதிமன்றத்துல நாங்க தான் வீட்டுன்னு சொல்லிட்டு எடப்பாடி இழுக்கு, அந்த சைடு ஓபிஎஸ் தான் இழுக்குன்னு அவரு இழுக்குன்ட்டு இருக்காங்களே.
ஆமா, எந்த சைடு உள்ள உழுக போறாங்கன்னு தெரியல. ஆ.
அதான் யாரோ ஒருத்தர் உழுக போறாங்க, யாரோ ஒருத்தர் ஜெயிக்க போறாங்க, சஸ்பென்ஸா இருக்குல்ல.
ம்.
அதனால தக் ஆஃப் வார் வந்து ரெண்டு பேருக்கு கொடுத்துடலாம்.
ஓ! டக் ஆஃப் வார குடுத்துரலாம். ம்.
ஓபிஎஸ் அண்டு இபிஎஸ். சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.